தமிழக முதல்வர் முதல்வே முடிவெடுத்து தமிழ்நாட்டு அளவிலே தமிழ்நாட்டு கல்விக் கொள்கை என்ற அடிப்படையில் ஒரு குழுவை நியமித்து அந்த கல்விக் கொள்கையை உருவாக்கி இருக்கிறார். அந்த கல்விக் கொள்கை நிச்சயமாக தமிழ்நாடு பயன்படுத்தும். அந்த கல்விக் கொள்கையிலே அவர்கள் சொல்லி இருக்கிற கல்விக் கொள்கையிலே நல்ல திட்டங்களையும் சேர்த்திருக்கிறோம். அதே போல புதிய திட்டங்கள் தமிழகத்திலே இதுவரை இருந்து வந்திருக்கிற திட்டங்கள், குறிப்பாக இருமொழி கொள்கை, மொழிக் கொள்கையெல்லாம் நாங்கள் என்னென்ன பின்பற்றுகிறோமோ அதைத்தான் பின்பற்றுவோம் என்று உறுதியாக அறிவித்து விட்டோம். அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாடு கல்விக் கொள்கையும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவைகளெல்லாம் நிச்சயமாக ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் உயர்கல்வியாக இருந்தாலும் அவைகளிலெல்லாம் அமுல்படுத்தப்படும். இரண்டு மொழி கட்டாயப்படும். அதுதான் அண்ணா சொன்னார், ரெண்டு மொழி என்பது, இருமொழி கொள்கை என்பது. ஒரு வீட்டில் என்ன பண்ணானா, ஒரு உதாரணத்தையே சொன்னார். ஒரு வீட்டில் ஒருத்தன் போய் ஒரு பெரிய ஓட்டை போட்டிருந்தானா. அவர் பக்கத்து வீட்டுக்காரன் போய் கேட்டானா, எதுக்குப்பா வீட்டில் செவுத்துல ஓட்டை போட்டிருக்கான்னு. அப்போ அவர் சொன்னாராம், இந்த ஓட்டை வழியாக பூனை போகிறதுக்காக போட்டிருக்குங்கன்னாராம். ஏன் பூனை போகிறதுக்கு ஓட்டை போடணுமான்னு சொல்லிட்டு போயிட்டார். போன பிறகு அப்புறம் ஒரு 4 நாள் சின்ன வந்து பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு சின்ன ஓட்டை போட்டிருந்தான். சின்ன ஓட்டை போட்டிருந்தோன்னே, இது எதுக்குப்பா சின்ன ஓட்டை அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த வீட்டுக்காரன் சொன்னானா, இது பூனை குட்டி போகிறதுக்காக போட்டிருக்கேன் நானா. ஏன்யா பூனை போகிற ஓட்டையிலே பூனை குட்டி போவாதா? ஆக இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் ஆங்கிலம் இருக்கிற பொழுது நமக்கு எதுக்கே வேறொரு மொழி? ஆங்கிலம் இருக்கிறது. அதே போல் நம்முடைய தமிழகத்திலே இருக்கிற நம்முடைய தாய்மொழி தமிழ் இருக்கிறது. ஆக இந்த இருமொழி கொள்கையே போதும் என்பதுதான் எங்கள் கொள்கை என்று அண்ணா அப்பொழுதே உதாரணத்தோடு விளக்கி சொன்னார். அதைத்தான் கலைஞர் செயல்படுத்தினார். உயர்கல்விகளிலெல்லாம் எல்லா விதத்திலையும் தமிழ்கல்வியை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் தான். அதைத்தான் இன்று தமிழக முதல்வர் தளபதி அவர்களும் பொறியியல் கல்லூரிகளிலே எல்லா பட்டங்களிலேயும் தமிழ் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக அந்த படிக்கிற மாணவர்களுக்கு தொழிற்பயிற்சி அளிக்க வேண்டும் என்ற திட்டங்களையெல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதனால்தான் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் உயர்கல்வியிலே மிகச்சிறந்த நிலைமையில் இருக்கிறது. அது தமிழ்நாடு பின்பற்றுகிற இந்த கல்விக் கொள்கையின் காரணமாகத்தான். ஆகவே எங்கள் மீது வேறு எந்த கல்விக் கொள்கை திணித்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை.